நவகிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க. ஒளியோடு பிறந்து வெற்றியோடு வாழ்ந்து வரலாற்றுல உங்களுடைய பெயரை பதிக்க பிறந்தவங்க. பாசத்தை பொழிகிற மழை போல சிந்தக்கூடியவங்க. கோபத்தை புயல் மாதிரி ஒரே அடியா காட்டையும் மேட்டையும் தரைமட்டமாக்கக்கூடிய கோபத்துக்கு சொந்தக்காரங்க. வலிமையில காடு போன்றவங்க. வளர்ந்து நிலைத்த நிலையில மழை போல நிற்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு குருவும் சூரியனும் கை கோட்டா அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டும். வாழ்க்கை அப்படிங்கிற மேடையில சிம்மம் தாங்க அரசன். அரசன் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த நாடு செழிப்பா இருக்கும். அது போலதாங்க இந்த சிம்ம ராசி சிறப்பா இருந்தா மட்டும்தான் சிம்மத்தை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்க முடியும். இந்த வார்த்தைகளை மட்டும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய சார்ந்தவர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. ஏன் அப்படின்னா சூரியன் அப்படின்னாக்க நவகிரகங்களுடைய அதிபதி. ஒன்பது நவகிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் நமக்கு நல்லது கெட்டது வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லாமே. இந்த நாளும் பொழுதும் இந்த பதிவை நீங்க பாக்குறது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். புரியுதுங்களா? சோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நவகிரகங்களுக்கு எப்படி தலைவன் சூரியனோ அது போலதாங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்திற்கு தலைமையே இவங்களாதான் இருப்பாங்க. இல்ல இந்த சிம்ம ராசி ஒரு இடத்துல வேலை செய்யுது, ஒரு கடைநிலை ஊழியரா இருக்கட்டும், இல்ல அடிமட்ட வேலை, ஏதோ கூலி வேலை செய்யட்டுங்க. ஆனா இவங்களுடைய செயல்பாடுங்கிறது அந்த இடத்திற்கு, அந்த முதலாளிக்கு, அந்த நிறுவனத்துக்கு, அந்த துறைக்கு எல்லா விதங்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அச்சாரமா இருப்பாங்க, அடித்தளமா இருப்பாங்க. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த சிம்மம் ஏன் சிரமப்படுது அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதோட உங்களுடைய ரொம்ப நாள் கேள்வி என்ன, இப்ப அஷ்டம சனி எனக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து அஷ்டம சனின்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் இன்னும் வரலன்னு சொல்றாங்க. அது எனக்கு தேவையில்லாமா, ஆனா என்னுடைய வாழ்க்கை என்னவோ ரொம்ப கஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கு. அப்படி ஏதாவது கிரக நிலைகளோட மோசம் இருந்தா ஏதாவது ஒரு கிரகம் எனக்கு நல்லது செய்யாதா அப்படின்ற எண்ணம் தோணும் இல்லையா? இதுக்கு நான் பதில் சொல்றேன். ரொம்ப வருடங்கள் கழித்து கடகராசி அப்படிங்கிறது குரு பகவானுடைய உச்ச வீடு. நவகிரகங்கள்ல முழு சுபகிரகம் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய குரு தன்னுடைய உச்ச வீட்டுக்கு போவது அப்படிங்கிறது, அதுவும் அதிசார பயிற்சியா. இந்த புகுந்த வீட்டுக்கு வந்த பெண் பிள்ளைகள் வந்து என்னோட அம்மா வீட்டுக்கு போய் நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டா அப்படின்னு கேக்குற மாதிரி, புரியுதுங்களா? அவ்வளவு ஒரு சந்தோஷமா கடகத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய இந்த குருவால சிம்மம் எப்படி இருக்க போறீங்க? சோ கடகராசி அப்படிங்கிறது சிம்மத்திற்கு முந்தைய வீடு.
கால புருஷனுக்கு நான்காம் வீடு, உங்களுடைய வீடு ஐந்தாம் வீடா கணக்கு வருது. சோ நான்காம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குருவால ஐந்தாம் வீட்டுக்கு சொந்தக்காரர்களான நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? இப்ப பக்கத்து வீட்டுல கல்யாணம், ஒரு விசேஷம் நடக்குது, நமக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்களா? நம்மளையும் அந்த விசேஷத்துக்கு கூப்பிடுவாங்களா அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், தப்பா எடுத்துக்காது. இப்ப நம்மளாம் யோசிப்போம், அது சரி பக்கத்து வீட்டுக்காரங்களா செஞ்சுட்டாலும் கூப்பிட்டுட்டாலும் நம்ம தானே முதல்ல எதிரியா நிக்கிறோம். ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையை பேசக்கூடிய அக்கம் பக்கமா இருக்க வீட்டுல இருக்கிறவங்களே யாரும் புரிஞ்சுக்கலாம், இல்ல அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எங்க புரிஞ்சுக்கிறது? இருந்தாலும் சிம்மத்தால தன்னுடைய பிறப்பின் குணத்தை மாற்ற முடியாது. உண்மையா இருப்பாங்க, படபடன்னு பேசுவாங்க, மனசுல எதுவும் இருக்காது, ஒளிவு மறைவு தெரியாது, சூதுவாது தெரியாது, நெட்டு நேரா நிப்பீங்க. எப்போ உடஞ்சுப்பீங்களோ தெரியலன்ற அளவுக்கு மத்தவங்க யோசிப்பாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் தான் தெரியும் எந்த அளவுக்கு நீங்க வளைஞ்சு கொடுக்குறீங்க, எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறீங்க, எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா உங்களை நீங்க காயப்படுத்திக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய தேவைகளை மறைத்து கொள்கிறீர்கள், உங்களுடைய சோகத்தை மறைச்சிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெய்வத்துக்கும் மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் நம்முடைய கஷ்டம் கூட வெளியில தெரியாம மத்தவங்களுக்கு கஷ்டம் வராம பாத்துக்கிறதுல முதன்மையானவங்க சிம்மராசி. இப்படிப்பட்ட சிம்மம் நல்லா இருக்க போறீங்க. அது எந்த இது வேணா இருந்துட்டு போட்டுங்க. உங்க ஜாதகத்துல கூட மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை சரியில்லாம கூட இருக்கட்டும், ராகுவோ கேதுவோ எப்பேற்பட்ட தாறுமாறு நிலையில கூட இருக்கட்டும், இந்த கடகராசிக்கு பயிற்சியாக்கூடிய அதிசார பயிற்சி குருவால உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்றேன். சோதனைகள் எல்லாமே சாதனைகளாக மாறும். தோல்வி அடைஞ்ச இடத்துல முன்னேற போறீங்க. இப்படி நான் சிறப்பா சொல்ல போறேன். அது என்னங்கிறத பார்த்து தெரிஞ்சுப்போமா? அதுக்கு முன்னாடி நமக்கு நல்லது செய்யக்கூடிய குருவை வணங்கி இந்த பதிவை தொடங்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இது சொல்ல முடிஞ்சா திரும்பி சொல்லுங்க, முடியல பட்சத்துல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இதை மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதோட உங்களுடைய ஜாதக கட்டத்துல சூரியனும் குருவும் எங்க இருக்காங்க, இதோட சூரியன் கூட எந்த கிரகங்கள் கூட்டணியில் இருக்காங்க, அதே போல குரு கூட ஏதாவது கூட்டணிகள் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறதா, இதையும் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதற்கான விடைகளை நான் சொல்றேன். இப்போ பொதுவா என்னம்மா நீ இத்தனை நாளா பயிற்சின்னுவீங்க, வக்ர பயிற்சின்னுவீங்க, இன்னைக்கு என்னமா அதிசார பயிற்சிங்கிறிய, அப்படின்னா என்ன? அதாவது இப்ப குரு பகவான் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம முன்னாடி சொன்னதுதான், புகுந்த வீடு அப்படின்னாவே நமக்கு கொஞ்சம் வந்து பகை வீடு மாதிரிதான் இருக்கும். அதாவது பெண்களுக்கு. ஏன் அப்படின்னா அங்க ஏதாவது ஒரு யாராவது ஒரு ஜீவன் தான் நமக்கு வந்து ஆதரவா இருக்கும். மற்றவங்களாம் வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம ஒவ்வொரு பேரை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கடுப்புல தான் வந்துட்டு அங்க சுத்திக்கிட்டு இருப்போம். ஸோ அது போலதான் புதன் வீடு மிதுனத்துல இப்ப வந்து குரு சஞ்சாரம் பண்றதுங்கிறது குருவிற்கும் புதனுக்கும் சுத்தமா ஆகாது.
ஓகேங்களா? ஜோதிட ரீதியா நட்பு கிரகம் தான் இருந்தாலும் எதிரி வீடுன்னு தான் சொல்லுவோம். சோ அந்த இடத்துல இருந்து குடுகுடுன்னு ஓடி போய் நமக்கு பிடிச்ச இடத்துல உட்கார்ற கணக்கு தான் கடகராசிக்கு குரு வரகுது. சோ உச்ச வீட்டுல வந்து உட்கார்றப்போ குருவுடைய சக்தி அப்படிங்கிறது பொதுவாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும். குரு இருக்கக்கூடிய இடமும் சிறப்பு பெறும், அவருடைய பார்வையுமே நல்ல பலன்களை கொடுக்கும். அதுவே சிறப்புனா இந்த அதிசார பயிற்சிங்கிறது என்ன தெரியுங்களா? உங்களுக்கு பத்து மடங்கு சக்தியை அதிகமா கொடுக்கக்கூடிய இடம். அதாவது அரசருக்கு எப்படி அமைச்சர்கள் நல்ல ஆலோசனை சொல்வாங்களோ அதே மாதிரிதான் குரு வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய நல்ல பாதைக்கு திருப்பி விடுவார். இப்போ வந்து ஒரு சுத்தமான நீர் அதை கொண்டு போய் சாக்கல்ல கலந்துட்டு இருக்கு. நம்ம அதை அப்படியே திருப்பி நல்ல ஒரு வயல்வெளிக்கு வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு விவசாயத்துக்கோ இல்லை அப்படியே திருப்பி ஒரு ஆற்று படுகையில போற மாதிரியோ இல்லை ஒரு கடல்ல போய் சமுத்திரத்துல கலக்கிற மாதிரியோ மாத்தி விடக்கூடிய அளவுக்கு அதை வந்து ஏதாவது ஒரு வகையில பயன்படுத்தணும். அது போலதான் இது நாள் வரைக்கும் வாழ்க்கை ஒரு பக்கம் போகுதுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புலம்புவாங்க, ரொம்ப வந்து எப்பரும் உம்முனே இருப்பாங்க, வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் கூட அவங்கள உள்ளுக்குள்ள இருக்கும். சோ அப்படி சிம்மம் யாராவது சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தா கூட சரி, இந்த குரு உடைய முன்னாடி வீட்டுக்கு வரக்கூடிய குருவால சிம்மராசிகளுடைய சிரமங்கள் மறையும். ஏன்னா உங்களுடைய அதிபதியான சூரியனும் குருவும் நல்ல நட்பு கிரகங்கள். இந்த அதிசார பயிற்சிங்கிறது சிம்ம ராசிகளுக்கு நல்ல நேரம் துவங்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிகாரம், மதிப்பு, திருமணம், குடும்பம், பணம், கல்வி, மாணவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, பதவியில் இருக்கவங்களுக்கு, ஆன்மீகம் ரீதியா எல்லாத்திலுமே மேம்பாட பார்க்க போறீங்க. குறிப்பா குரு யாருங்க? குருவிற்கெல்லாம் குரு பிரகஸ்பதினு சொல்லுவோம். இவரால ஞானம், செல்வம், நன்மை, அதிர்ஷ்டம் அனைத்தையும் தரக்கூடிய அமைப்பு. இவர் ஒரு ஜாதக கட்டத்துல நல்லா இருந்துட்டார் அப்படின்னாக்கா அந்த மனுஷன் வந்து பார்த்தாக்கா அறிவாளியா இருப்பான், செல்வந்தரா இருப்பான், நல்ல குடும்பம் இருக்கும், பாக்கியசாலியா இருப்பான், ஆன்மீக சிந்தனையோட இருப்பான். அதுவே இவர் பாதிக்கப்பட்டாரு அப்படின்னா நல்லவருங்க. இவர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் பெருசா உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார் எதுவுமே. அதாவது உங்களை ஒருத்தன் வந்து அடிக்கிறான் அப்படின்னாக்கா தடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி. நிதி சிக்கல், குடும்பத்துல கவலை, கல்வியில கொஞ்சம் தடை வரும். சோ இப்படிப்பட்ட அந்த நல்ல மனுஷன் சிம்மத்திற்கு நல்லதை செய்யறான்ப்பா, ரொம்ப கஷ்டப்படுற போல இருக்குல்ல, இரு இரு அப்படிங்கிற மாதிரி. ஆனா நான் கொஞ்ச நாள் தான் இருப்பேன் எங்க அம்மா வீட்டுல, உனக்கு தேவை இருக்கிறத நான் செஞ்சு கொடுத்துட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி. அதிகாரத்துல இருக்கியா, மதிப்பு கொடுதுன்னு சொன்னேன். வேலையில, தொழில்ல, சமுதாயத்துல முன்னேற்றம். திருமணம் ஆனவர்களுக்கு குடும்பத்துல அந்யோன்யம் அதிகமாகும், குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல துணை அமையும். பணமா கடன் சுமை குறையும், புதிய வருமான வழிகள் கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள், போட்டித் தேர்வுகள்ல வெற்றி, அரசு அதிகாரி கட்டாயம் உண்டு. சிம்ம ராசிக்காரங்க யாராவது இருக்கீங்கன்னாக்கா கட்டாயம் படிங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வகையில நீங்க வந்து உட்காருவீங்க. அரசாங்க சம்பளம் உங்களுக்கு வந்து எழுதப்பட்ட ஒரு நியதி.
அதுவே அரசியல் இருக்கீங்க, பதவியில் இருக்கீங்கனாக்கா உங்களுக்குமே தான் சொல்றேன், சமுதாயத்தை உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உள்ளார்ந்த அமைதி, ஒரு மாதிரி அமைதியா இருப்பீங்க. நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க போறீங்க. ஆன்மீக சிந்தனை அதிகமாகுது. குரு உச்சத்துல இருக்கிறதுனால சிம்ம ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாய்ப்புகள் உங்க கையில வந்து சேரும். சூரியனோட நட்பு காரணமா குரு சிம்மத்தை சிறப்பாக வாழ வைக்க வழிகாட்டுவார். இப்ப இன்னும் கொஞ்சம் தெளிவான சில தகவல்களையும் சேர்த்து சொல்றேன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்துல இருக்கீங்க, தொழில் இருக்கீங்க அப்படின்னா குரு உச்சத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகாரமும் பதவியும் வந்து சேரும். முன்னேற்றங்கள்ல இருந்த தடைகள் அது உடைப்படும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் கைகூடும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கடன் சுமை குறையும். புதிய வருமான வழிகள் திறக்கும். நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்தும் எதிர்பாராத இடங்கள்ல இருந்தும் பணவரவு வரும். பணத்திற்கு பஞ்சம் கிடையாது. குருனாக்க யாரு? தனக்காரகன். சோ தனத்துல பொறுத்த வரைக்கும் நல்ல ஆளுமை உண்டு. அடுத்து திருமணம் மற்றும் குடும்பம். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிட்ட சந்திப்பு அமையும். ரொம்ப நாளா ஒரு நல்ல வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடை இல்லாம திருமண பேச்சுவார்த்தை சிறப்பா முடியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமையும். இதுல தம்பதிகளுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அந்யூன்யம் பெருகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதல் இருக்கும். குழந்தைகளால சந்தோஷம் வரும். இதுவே மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளை எதிர்பாராத வெற்றி, எதிர்பார்த்த வெற்றி, வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு அது கைக்கூடி வரும். உயர்கல்வியில ஆர்வம் இருக்கும். நல்ல யோகம். கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல சிறப்பு இருக்கு. அடுத்து விவசாயிகளுக்கு நல்ல மழை, நல்ல விளைச்சல், உழைப்புக்கு உயர்ந்த விலை கிடைக்கும். கூலி வேலை செய்றீங்களா? வேலை நிரந்தரமா கிடைக்கும். உழைப்புக்கு உரிய சம்பளம் கிடைக்கும். குறிப்பா சிம்மத்திற்கு வந்து பார்த்தோன்னாக்கா அந்த தன்மான பிரச்சனை அதிகமா இருக்கு. உங்களுக்கு இப்போ அந்த தன்மானத்துக்கு உயர்வை தரக்கூடிய வகையில மதிப்பு மரியாதை உயரும். நீ கூலி வேலை செய்தாலும் சரி, இது வந்து உறுதி. ஆண்களுக்கும் சரிங்க, பெண்களுக்கும் சரி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ பொதுவா விவசாயிகளுக்கு சொல்ற, கூலி வேலை செய்யறவங்களுக்கு சொல்ற அப்படிலாம் இருக்காதுங்க. எல்லாருக்கும் பொருத்தமாகும். அதே போல அரசியல்வாதிகள், சமூகத்துறை சார்ந்தவங்க, மக்கள்கிட்ட ஆதரவு அதிகமாகும். தலைமை நிலைகள்ல இருக்கவங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் மற்றும் புதிய பதவிகள் வாய்ப்பு அதிகம். வெளிநாட்டு யோகம். வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்படுறீங்களா? வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சிம்ம ராசிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பெரிய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். ஒட்டுமொத்தமா குரு கடகத்துல உச்சம் பெற்றிருப்பது சிம்ம ராசிகளுக்கு இது ஒரு வெற்றி யுகம் மாதிரி இருக்கும். அதிகாரம், மதிப்பு, புகழ், பணவரவு நான்குமே கைகூடும். ஆன்மீக சிந்தனை, உள்ளார்ந்த வலிமை, மன நிம்மதி எல்லாமே அதிகமாகும். அதாவது சிம்பிளா சொல்ற கேட்டுக்கோங்க. இந்த அதிசார குரு பெயர்ச்சிங்கிறது சிம்ம ராசிகளுக்கு தோல்வின்னு நினைச்ச இடத்துல உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். தடையா இருந்த இடத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும்.
பண விஷயங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழில் பண்றவங்க முதலீடுகள்ல லாபம் பார்ப்பீங்க. குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பொருளாதார நிலையுமே சீராகும். ஆல்ரெடி குடும்பத்துல இருந்து ஒருத்தர் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க ரெண்டு மூணு பேர் சம்பாதிச்சு அந்த குடும்பத்துடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவீங்க. அதே போல வண்டி வாகன யோகம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு, சொத்து சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி ஏதாவது சொத்து பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள்ல வந்து உங்களுடைய மூதாதையரோட சொத்துக்கள் உங்களுடைய பங்கு உங்க கைக்கு வந்து சேரும். குறிப்பா இந்த காலகட்டத்துல சிம்ம ராசிகள்ல வீழ்த்தணும்னு எதிரிகள் யாராவது சூழ்ச்சி பண்ணா கூட சரி, அது பழிக்கவே பழிக்காது. சொல்லப்போனா அது வந்து அவங்களுக்கு விட திரும்பிடும். அரசு சார்ந்த திட்டங்கள்ல இப்போ வந்து உங்களுக்கு பலன் உண்டு. உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். வேலை தேடுறீங்களா? இப்போ இந்த சமயத்துல ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வேலை வாய்ப்பு வரும். நீங்க எதிர்பார்த்தபடியே நல்ல வேலை அமையும். இல்லம்மா நான் ரொம்ப நாளா புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், என் விருப்பம் நிறைவேறுமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா நிறைவேறும். அதற்கு தேவையான உதவிகள் வந்து தன்னால வந்து சேரும். முயற்சி மட்டும் பண்ணுங்க, அதற்கு ஏற்ற நல்ல காலம். அதே போல அந்த காதல் திருமணம், இப்போ வந்து காதலிச்சிட்டு இருக்கீங்க, வீட்டு எதிர்ப்பு இருக்கு, இப்ப முயற்சி பண்ணுங்க. பெற்றோர்களுடைய விருப்பப்படி திருமண வாய்ப்புகள் உறுதியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல யோகம் இருக்கு. ஓகேங்களா? அதே போல ரொம்ப நாள் ஆச்சுமா திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா குருவை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்திற்கு உரித்தானவர் தாங்க. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய உச்ச வீட்டுல பயணம் பண்றது மற்ற ராசிகள் எல்லாருக்குமே சொல்றேங்க, தனம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு நல்ல மேம்பாடு இருக்கும். குறிப்பா குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். இதுல சிம்மத்திற்கு சிறப்பு தான். அதே போல வாழ்க்கை துணைக்கிட்டே இருந்த அந்த மனக்கசப்பு அதெல்லாம் மறையுது, பாசம் அதிகமாகும். இதுல பெண்களுக்கு சொல்றேன், குறிப்பா எழுதி வச்சுக்கோங்க. வீட்டினுடைய சூழல்ல அமைதி இருக்கும், மன நிறைவு இருக்கும். திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த கன்னி பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணைய சந்திப்பு இருக்கும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு சின்ன சின்ன பதட்டங்கள் விலகி பாசமும் மகிழ்ச்சியும் அதிகமாகும். குறிப்பா உற்றார் உறவுக்காரர்கள் வகையில உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. இதுலயே பெண்களுக்கு உங்கள் பெயரில் சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட ஆண்களுக்கு அதிகாரமும் மதிப்பும் உயரும். தொழில் அரசியல்ல இருந்த தடைகள் அகலும். குடும்பத்திற்கும் சரி சமூகத்துக்கும் சரி ஆதரவாளர்களாக நீங்க பிரகாசிக்க போறீங்க. அதிர்ஷ்டம் உங்களை அழைக்கக்கூடிய காலம் இதை சொல்லலாம். அதாவது குருவும் சூரியன் நட்பு கிரகம். உங்களுடைய அதிபதி சூரிய பகவான் என்ன பண்றாரு? கடகத்துல நிலை கொள்ளும் குருவோடு நல்ல சகாப்தத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது. எல்லாத்துக்கும் மேல பணம் தாமா பெரிய பிரச்சனை. திரும்ப திரும்ப எல்லாரும் என்கிட்ட கேட்கறது தான், பணம் கிடைக்குமா, நான் கொடுத்த பணம் திரும்ப வருமா? உங்களுடைய பணம் எங்கேயாவது மாட்டியிருந்தா, நீண்ட நாட்களா கிடைக்காம இருந்த பணம் கூட திரும்பவும் உங்க கை கிடைக்கும். அதே போல நீங்க உங்களுடைய கையை விட்டு போன பதவியா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், அதிகாரமா இருக்கட்டும், சலுகையா இருக்கட்டும், அது மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? உங்களுக்கு மேல் அதிகாரிங்க இருப்பாங்க பாத்தீங்களா, உங்க கூட வேலை பார்க்கறவங்க, உங்களுடைய பணித்துறைகள்ல நீண்ட நாட்களாக உங்களுக்கு தடையாக இருந்த விஷயங்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கும். மேல் அதிகாரியுடைய பார்வையில உங்களுக்கான மதிப்பு உயரும். பதவி உயர்வு மற்றும் பொறுப்புகள் கூடக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகம். அதே போல புதுசா வந்து தொழில் ரீதியா முதலீடுகள் செய்யறீங்க அப்படின்னாக்கா இது ஒரு நல்ல காலம் தான். ஆனா சிந்தித்து செயல்படுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் தீர போகுது. நீங்க யாருங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. உங்களை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, நம்ம செய்யறது கரெக்ட் தானா, இப்படி ஒட்டு மொத்தமா இந்த குரு பகவான் உடைய அதிபதியான சூரிய பகவான் கூடிய நிலையில நட்பு உறவா உங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்க போறாங்க. நம்பிக்கையோடையும் உற்சாகத்தோடையும் முன்னேற போறீங்க. அதிகாரமும் ஆதரவும் குரு உங்களுக்கு கொடுக்குறாரு. அதாவது நம்மளை பொலீர்னு ஒருத்தன் அடிச்சிட்டான், பயங்கரம் வலிக்குது, யாரையாச்சும் கூட்டு இவனை அடிச்சிருண்டா அப்படின்னு யோசிக்கிறோம். அப்போ நமக்கு நல்லா பாடி கார்டு மாதிரி ஒரு பலமான ஒரு ஆள் வந்து நின்னுட்டு அட்ரா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அடிச்சு ஒரு தெம்பா போய் அடிக்க மாட்டோம். பின்னாடி வந்து நமக்கு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேக்ரவுண்ட்ல வீர தீரமா ஒரு பாட்டுலாம் ஓடிட்டு அப்படியே வைப் பண்ணா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு வைபை தான் சிம்மத்திற்கு குரு பகவான் கொடுக்க போறார். என்ன வேணா இருக்கட்டும், என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு குறையா இருந்துச்சோ, என்னென்ன கஷ்டங்கள்லாம் உங்களை சிரமப்படுத்திட்டு இருந்துச்சோ, அது எல்லாமே உங்களுடைய அதிபதி சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்பட்டு விலகக்கூடிய பனித்துளி மாதிரி மறைய போகுது. இப்போ குரு ஓகேமா, குரு வந்து பாத்தீங்கன்னாக்க சந்திர பகவானுடைய வீட்டுக்கு தான் வராரு. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் எப்படிப்பட்ட பந்தம் அது தெரியணும் இல்ல. இப்போ சூரியனோட நட்பு யாரு? குரு. சந்திரனோட பாச பந்தம். இதனால சிம்ம ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க தான் செய்வாரு, இது வந்து உறுதி. சோ இந்த குருவால உங்களுக்கு கருணை, ஆசீர்வாதம் எல்லாமே உச்சகட்டத்துக்கு வரும். இதோட உங்களுக்கு பெருமை, அதிகாரம், தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகமா கிடைக்கும். உங்களுடைய தலைமைத்துவம் பிறப்பிலே வந்து சிம்மராசி யாருங்க நீங்க? அரசர்கள். உங்களுடைய தலைமைத்துவம் இப்ப வந்து வெளிப்பட போகுது, பிரகாசிக்க போறீங்க. ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி பகவானால, ராகு கேதுவால, இல்ல செவ்வாய் பகவானால ஏதாவது பாதிப்புகள் இருந்தா கூட சரிங்க, குரு வந்து உங்களை ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி பாதுகாத்து நிக்க போறார். சோ இப்போ குரு தரக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நிலைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்கு நான் ஒவ்வொரு வீடியோலும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். சூரிய பகவானுக்கு காலை வேளையில ஜல அர்ப்பணை செய்யணும். அதாவது சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்தால் உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சம் பெறும். அதே போல ஆதி திங்கக்கிழமை சிவபெருமான வழிபடணும். சூரியனுக்கும் சிவனுக்கும் நல்ல பந்தம் இருக்கு. அதே போல ஆதி வியாழக்கிழமையில குருவுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யணும். குருவுடைய கிருபை இருந்தால் கல்வி, தொழில், வாழ்க்கை அனைத்திலும் முன்னேற்றம் வரும். இதோட நவகிரக கோயில்கள்ல சனிக்கிழமையில சனீஸ்வர பகவான வழிபாடு செய்யணும். சூரியனோட பிள்ளை தாங்க சனி பகவான். இதனாலவே சிம்ம ராசிகாரர்களுக்கு சனி பகவான் சோதனை கொடுத்துட்டே இருப்பார்.
இப்படி நீங்க வழிபாடு செஞ்சுட்டா அது குறையும். அதே போல மாணிக்கம், ரூபின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்க பயன்படுத்துறது நல்ல பலன். ஆனா இதை வந்து ஏதாவது ஒரு ஜோதிடர்கிட்ட நல்ல ஆலோசனை வாங்கிட்டு அணியணும். இப்போ சூரிய பகவான் சிவபெருமான், கடவுள் அருள், சூரியன் சக்தி, பிரகஸ்பதி குரு. அதே போல நரசிம்மர் வழிபாடு சிம்மராசிகளுக்கு மிக பொருத்தமான தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா அனைத்து எதிரிகளையும் சோதனைகளையும் அழிக்கும் சக்தி தரக்கூடியவர் நரசிம்மர். இவரையும் வந்து நீங்க மறந்துடாதீங்க. மொத்தத்துல சிம்மராசியோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இறுதியில வெற்றி, புகழ், மதிப்பு இது உங்களுக்கே சொந்தம். சூரியனுடைய ஒளியை வந்து யாராலும் மறைக்க முடியாது. அதே மாதிரிதான் இதை பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. அதே போலதான் சிம்ம ராசிகளுடைய உயர்வை யாராலையுமே தடுக்க முடியாது. குரு உங்களுக்கு துணை, நீங்களே உங்களுக்கு பெரிய பலம் தான். எல்லாமே சீராகுது, சரியாகுது. பத்து மடங்கு சக்தியோட யானை பலத்தோட எழுந்து நடக்க போறீங்க. உங்களை பார்த்து எல்லாரும் கை கட்டி வாய்ப்பொத்தி ஓரம் நிக்க போறாங்க. என்னடா இவன் முடிஞ்சுட்டான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சங்களே, இப்ப பார்த்தாக்க இப்படி வந்துட்டு இருக்கானே. அப்படி மற்றவர்கள், குறிப்பா எதிரிகள்லாம் விழி பிதுங்கி நிப்பாங்க. நீங்க தேடிக்கிட்டு இருந்த புதிய பாதை, புதிய வழி இப்போ உங்க கண்ணு முன்னாடி திறக்கப்படும். வியாழக்கிழமைகளை குருவிற்கு மஞ்சள் மலர், மஞ்சள் நிற துணி, கடலை பருப்பு, வாழைப்பழம் இதெல்லாம் நிவேதனம் பண்ணணும். குருவை மகிழ்விக்க சிவன், வியாழன், நரசிம்மர் வழிபாடு சிறப்பான பலன் கொடுக்கும். அதே போல அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் இது நான் உங்களுக்காக சொல்லிடுறேங்க, பின்னாடி நான் சொல்றேன். ஓம் பிரம் பிரீம் பிரம் சஷ பிரகஸ்பதேய நமக. இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். இது சொல்ல முடியாது. இப்போ என்ன பண்ணலாம்? ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இவ்வளவுதான், சிம்பிள். குரு உச்ச வீடான கடகத்துல அதிசார பயிற்சிக்கு வர்றது சிம்மராசியுடைய வாழ்க்கைக்கு புதிய வெளிச்சம், புதிய அதிர்ஷ்டம், முன்னேற்றம், பாக்கியம் முழுவதுமா கிடைக்க போகுது. சிறப்பா இருங்க, பரிகாரம் பண்ணிக்கோங்க, தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. எவ்வளவுதான் ஹீரோ அடி வாங்கினாலும் கடைசியில வில்லன்களை அடிச்சு பறக்க விடுவாரு பாத்தீங்களா? அந்த மாதிரி சிம்மராசியோட வாழ்க்கையில கிளைமேக்ஸ்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, ஒரு பிரச்சனை இப்ப உங்களுக்கு பெருசா தொல்லை கொடுத்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அது முடியக்கூடிய நேரம் நீங்க தான் அதை வந்து தும்சம் பண்ண போறீங்க. அரசன் அரசன் தான், வெற்றி வகை சூட போறீங்க. வாழ்த்துக்கள்.